இந்த இடங்கள் எங்கு உள்ளது என்று யாருக்காவது தெரியுமா? இந்த இடம் என்னவென்று யாருக்காவது தெரியுமா? இதுதான் ஆசியாவிலேயே மிகப்பெரிய தொலைநோக்கி வான்வெளி ஆராய்ச்சி மையம். இன்று புளூட்டோ என்ற 9வது கோள் நமது பாட புத்தகத்தில் இருந்து நீக்கப்படுவதற்கு முக்கியமான காரணம் இந்த இடம். வரலாற்று சிறப்புமிக்க இடம். நிறைய எரிக்கல் துணைக்கோள்கள் நம்மை போல் உயிரினங்கள் வாழ்கின்றார்கள் என்று சந்தேகிக்கப்படும் சூரிய குடும்பங்கள் இன்னும் இங்கு நம்மவர்கள் ஆற்றியுள்ள சாதனைகள் கணக்கில் அடங்காதது. அப்படிப்பட்ட சிறப்பம்சம் மிக்க இடத்தை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாமா? அப்படி என்றால் இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இது வேலூர் திருவண்ணாமலை மாவட்ட எல்லையில் ஜவ்வாது மலைகளில் காவலூர் என்ற சிற்றூரில் அமைந்துள்ளது. இதனை நமது முன்னாள் பிரதமர் திரு ராஜீவ்காந்தியால் திறந்து வைக்கப்பட்டது. இந்த இடம் பூமத்திய ரேகையின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி மையமான நாசாவில் கூட நார்த் ஹெமிஸ்பியரை மட்டும்தான் ஆராய்ச்சி செய்ய முடியுமாம். ஆனால் இந்த பகுதிகளில் இருந்து நார்த் அண்ட் சவுத் ஹெமிஸ்பியர்களை ஆராய்ச்சி செய்ய முடியும் என்பதன் இந்த இடத்தின் முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. சவுதர்ன் ஹெமிஸ்பியரில் துல்லியமாக ஆராய்ச்சி செய்ய அமெரிக்கர்கள் கூட இங்குதான் வர வேண்டும். மற்றொரு முக்கியமான அம்சம், இங்கு இருந்து மட்டுமே 300 நாட்களுக்கு மேலாக திறந்த வான்வெளி, அதாவது கிளியர் ஸ்கை கிடைக்கின்றன. இந்த தொலைநோக்கு கண்ணாடி லென்ஸ் 9.390 இன்ச் மீட்டர் டயாமீட்டர். உங்களால் நம்ப முடிகிறதா? இன்னும் ஆச்சரியமான விஷயம், இது முழுக்க முழுக்க இந்தியர்களால், குறிப்பாக தமிழகத்தில் தயாரிக்கப்பட்டது. இங்கு 6 inch, 10 inch, 13 inch, 18 inch, 24 inch, 30 inch, 40 inch, 48 inch மற்றும் 90 இன்ச் டெலஸ்கோப் பயன்பாட்டில் உள்ளது. இந்த 48 inch telescope German, Russia, India கூட்டு தொழில்நுட்பத்தோடு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இங்கு நடைபெற்ற கண்டுபிடிப்புகள் மூலம் நமது நாடு உலக அரங்கில் தடம் பதித்தது வார்த்தைகளாலும் மற்றும் எழுத்தாலும் கூற இயலாது. எனது கல்லூரி படிக்கும் சமயத்தில் நான் மாணவனாக இந்த ஆராய்ச்சி மையத்தின் தங்கி இங்கு ஆராய்ச்சியில் என்னை ஈடுபடுத்திக் கொண்டேன். இங்கு ஒவ்வொரு சனிக்கிழமை மாலை 5 மணிக்கு மேல் பெரியவர்கள் மற்றும் சிறியவர்கள் இங்கு அனுமதிக்கப்படுவார்கள். அவர்களுக்கு உங்கள் கண்களுக்கு பூமியை தவிர்த்து அனைத்து கிரகங்கள், புகழ்பெற்ற நட்சத்திரங்கள், கோள்கள், துணைக்கோள்கள் காண்பிக்கப்படும். உங்கள் பிள்ளைகள் பள்ளி புத்தகங்களில் மட்டும் படிக்கும் அவையை அவர்கள் கண்களுக்கு காண்பிக்க ஓர் அரிய வாய்ப்பு. இங்கு அருகில் பீமா நீர்வீழ்ச்சி, குழந்தைகளுக்கான பூங்கா, படகு சவாரி, கற்கால மனிதர்கள் வாழ்ந்த வீடு, ஆங்கிலேயர்கள் கட்டிய கண்ணாடி மாளிகை, இயற்கை மருத்துவ பூங்கா, இயற்கை மலைத்தேன், பலாப்பழம், கொய்யா, ராம் சீத்தாப்பழம் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் உங்கள் கண்களுக்கு மிருகங்கள் கண்ணில் படலாம். இங்கு தங்கும் விடுதிகள் இல்லை. வனத்துறை மற்றும் டிராவல்ஸ் பங்களா மட்டுமே உள்ளது. உணவிற்கு ஜமுனா மாத்தூர் மற்றும் ஆலங்கயத்திற்குத்தான் செல்ல வேண்டும்.
இது மிகவும் அடர்த்தியான காட்டுப்பகுதி. ஆதலால் டார்ச் லைட் போன்ற உபகரணங்கள் மிகவும் முக்கியமானது. இந்த இடத்திற்கு செல்ல பெங்களூர் வழி திருப்பத்தூர், ஆலங்காயம், காவலூர், சென்னையிலிருந்து வேலூர், வாணியம்பாடி, ஆலங்காயம், காவலூர், சேலம் வழியே அரூர், ஊத்தங்கரை, திருப்பத்தூர், ஆலங்காயம், காவலூர், பாண்டிச்சேரி வழியே திருவண்ணாமலை, போலூர், ஜமுனாமாத்தூர், காவலூர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடியான அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.